படம் நல்லா இருந்துச்சு. Marakkumanenjam படம் வந்து பார்த்துருந்தேன், வேற லெவலில் இருக்கு. ஸ்கூல் லைஃப் வேற லெவலில் செம்மையா பண்ணியிருக்காரு டேரக்டர் யோகேந்திரனும். ரக்ஷன் அண்ணன் வந்து ஹீரோவா நடிச்சிருக்காரு, அவரும் சரி தீனாவும் செம்மையா பண்ணியிருக்காங்க, வேற லெவலில் பண்ணியிருக்காரு. என்னஜி இது ஒரு ல- ஒரு ஸ்கூல் லைஃப் ஜாலியான படம் தான், செம ஃபன்னா இருக்கு. அஹ் அதுக்கப்புறம் ஒரு பயங்கரமான ஒரு எமோஷனலான ஒரு சீன்லாம் வச்சிருக்காங்க. லவ் எல்லாமே கலந்துருக்கு, சூப்பரா இருக்கு. ஃபேமிலியா பார்க்கலாம், ஃபேமிலியா பார்க்கலாம், வேற லெவல். Thank you.
ரொம்ப நல்லா இருக்கு, கண்டிப்பா வந்து பாருங்க. உங்க ஸ்கூல் ரீயூனியன் கண்டிப்பா உங்களுக்கு பிரிங் பேக் மெமரிஸ் மாதிரி இருக்கும். வந்து பாருங்க, நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு. ஃபன்னா இருக்கு, சென்டிமெண்டா இருக்கு, எல்லாமே கலந்துருக்கு. எல்லாருமே சூப்பரா ஆக்ட் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா வந்து பாருங்க, பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸோட வந்து பாருங்க. Thank you. சூப்பரா பண்ணிருக்காங்க எல்லாருமே, ரக்ஷன் அண்ணால இருந்து எல்லாருமே சூப்பரா பண்ணிருக்காங்க. கண்டிப்பா வந்து பாருங்க. ஃபேமிலியா பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்க்கலாம். இது வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு மூவி தான். ரொம்ப நல்லா இருக்கு, வந்து பாருங்க. You like it.
நிறைய ஸ்கூல் மூவி நம்ம பார்த்துருக்கோம். ஜோன்னு ஒரு படம் வந்தது, மூணு வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்டான கதையா?
இது உங்களுக்கு ஒரு மெமரிஸ் பிரிங் பேக் மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. சென்டிமெண்ட், ஃப்ரெண்ட்ஸ் எல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா ஒர்க் பண்ண க்ரூ எல்லாமே சூப்பரா இருக்கு. வந்து பாருங்க, வந்து பாருங்க, அப்பதான் பிடிக்கும். நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க.
உங்களுக்கு யார் ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு? ஆக்ஷன் ஆக்டிங்கா?
எ- எல்லாமே எல்லாமே எனக்கு ரக்ஷன் அண்ணா ஆக்டிங் பிடிச்சிருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது. டைரக்ஷன் சூப்பரா இருந்தது, டிஓபி சூப்பரா இருந்தது, எல்லாமே நல்லா இருக்கு. வந்து பாருங்க, டெஃபினெட்லி you like it. கண்டிப்பா எப்படி மெமரிஸ் பிரிங் பேக் இல்லாம இருக்கும்? ஒரு ஸ்கூல் கண்டிப்பா ஸ்கூல் மெமரிஸ் வந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
வந்து ஆக்சுவலா எஸ்கே அங்கே தான் வந்தாரு. ரக்ஷன் தொடர்ந்து வந்திருக்காரு. ஸோ அதை பத்தி நீங்க
கண்டிப்பா அவர் இன்னும் இன்னும் நான் ரொம்ப போவாரு. இது அவருக்கு வெறும் ஒரு ஆரம்பம் தான். ரொம்ப நல்லா வருவாரு கண்டிப்பா. ரொம்ப நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் மூவி அவரோட லீடா பண்ணிருக்கா, ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு, வண்டர்ஃபுல்லா இருந்துச்சு. ப்ரௌடா இருக்கு அக்காவை பார்க்கறதுக்கு பிக் ஸ்க்ரீன்ல. அப்புறம் அம்மா நரேட் பண்ணிருக்காங்க நைன்டிஸ் கிட் ஸ்டோரி. அம்மா நைன்டிஸ் கிட் தான். ஆனா நான் இப்போ மூவில பார்த்துருக்கேன். நான் இப்போ ஜஸ்ட் now நான் பாஸ் பாஸ் அவுட் ஆயிருக்கேன் ஸ்கூல்லேருந்து. Nice wonderful experience.
School life, college life நிறைய பார்த்துருக்கோம். ஜோன் ஒரு படம் வந்து இருக்கு, த்ரீ படம் வந்திருக்கு. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு டிஃப்ரெண்டா இருக்கு, இல்லை அதே மாதிரி கனெக்ட் ஆகுது?
ஆக்சுவலி நான் அவ்வளோ தமிழ் மூவிஸ் பார்க்க மாட்டேன். ஸோ நல்லா இருந்துச்சு. ரொம்ப நைஸாக நரேட் பண்ணியிருக்காங்க எப்படி டிஃப்ரென்ஸ் ஆகுது, how we miss the school life is it it is very cleanly shown in this.
Comedy படத்துல அதிகமா இருக்கா, சென்டிமெண்ட் அதிகமா?
ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கு. நான் அவ்வளோ I cannot differentiate much, but school life shown was really wonderful. I relived my memories. I've just now passed out uh, from my school and it was uh, wonderful.
படம் நல்லா இருக்கு. ஸ்பெஷலி நைன்டிஸ் கிட்ஸ் ரொம்ப ரிலேட் பண்ணுவாங்க இதுல. நாங்க எல்லாம் படிச்ச டைம்ல எல்லாம் இப்படிதான் இருந்தது. ஸோ சார் எல்லாம் ரொம்ப நல்லா படம் எடுத்திருக்காங்க. ஆக்டர்ஸும் நல்லா பண்ணிருக்காங்க.
காமெடியா இருக்குங்களா இல்ல?
காமெடியாவும் இருக்கு. எல்லாம் அந்த டைம்ல எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கு. ஏதோ ரொம்ப மேடப்பா தெரியல, நல்லா இருக்கு.
ஸோ கண்டிப்பாக உங்களோட ஸ்கூல் மெமரிஸ் ரீகலெக்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். எங்கள் அம்மாவும் இன்னைக்கு வந்தாங்க. ஸோ அம்மா கூட அதுதான் சொன்னாங்க, ஸ்கூல் டைம் ஞாபகம் வந்துச்சு, நைன்டிஸ் ஞாபகம் வந்துச்சு. ஸோ நீங்களும் அதே மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கன்னு நம்புறோம். Thank you.
Enjoy பண்ணலாம். நான் எங்களோட கேரளா ஷூட் போர்ஷன்ஸ் தான் மெயினாவே என்ஜாய் பண்ணேன். ஸோ அது நாங்க எடுக்கும் போதே ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்தது. கொலச்சல்ல இருந்து கேரளா போய் அந்த சாங்ஸ் எல்லாம் எடுக்கிறப்போ it was very nice. So yeah,
தியேட்டர்ல ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் பார்க்குறது
ஆ ஆடியன்ஸோட பார்க்கும்போது தான் ஓகே இவங்க இதெல்லாம் ரசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இதுல வந்து எனக்கும் தீனாக்கும் காம்பினேஷன் காமெடிலாம் இருந்தது. அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அதுக்கெல்லாம் சிரிச்சதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. Because that is what we wanted end of the day.
ஏய்.
உங்களுடைய ஸ்கூல் மெமரிஸ் இது மாதிரி நிறைய இருக்கா? உங்களால கனெக்ட் பண்ண முடியுதா? உங்களை மாதிரி எல்லாராலையும் கனெக்ட் பண்ண முடியுமா?
கண்டிப்பா ஆஹ் இது எங்களோ கதையா வந்துருச்சு. ஆனா வந்து இப்போ ஒரு சீன் எலிவேட் பண்ணணும்னா நம்ம நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ், நாங்க நான் இது இப்படி பண்ணேன், நான் இப்படி பண்ணிக்கவா அப்படின்னு டைரக்டர் சார்ட்ட கேட்டுட்டு தானே நம்ம பண்ணுவோம். ஸோ எங்க ஆறு பேர் ஏழு பேரோட எக்ஸ்பீரியன்சஸ் தான் இந்த ஃபிலிம். எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் ஸ்கூல் லைஃப்ல. ஸோ எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த ஃபிலிம்ல இருக்கு. நான் எப்படி ஸ்கூல்ல ரியாக்ட் பண்ணியிருந்தேனோ அப்படிதான் நான் இந்த இந்த படத்துலயுமே நான் பண்ணியிருக்கேன். அதுதான் என்னோட ரெஃபரன்ஸ் ஆக்சுவலி.
ரக்ஷன் ஃபுல் டைம் ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோவா அப்படி பண்ணிருக்கப்போ இந்த ஜோன் ஆஃப் கதைக்கு வரப்போ அது எப்படி இருந்துச்சு? ஸ்க்ரீனில் பார்க்குறப்போ உங்களுக்கு தனிப்பட்ட
ரக்ஷனுக்கா எனக்கு
ஹீரோ ரக்ஷன் அந்த ஹீரோவா பண்றது ரொம்ப நாள் வெயிட் பண்ணி ஒரு படம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஹீரோ ஃபுல் டைம் ஹீரோ பண்றாங்க.
ஆமா,
ஸோ அதை நீங்க நடிக்கிறப்பையும் இங்கேயும் பார்க்குறப்ப எப்படி இருக்கு?
அவர் ஆக்சுவலா ரொம்ப வெயிட் பண்ணி தான் இந்த படம் பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த மாதிரி ஒரு படம் பண்ண ரொம்ப ரியாலிட்டிக்கு ஈக்குவலா இருக்கிற கொஞ்சம் நியர்பையா இருக்கிற படமா பண்ணணும்னு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னு நினைக்கிறேன். அவர் சூப்பரா பண்ணியிருக்காரு and it's a very good script and நல்லா சூப்பரா வந்திருக்கும் கூட. So I'm very happy for him basically.
வணக்கம், நான் இளங்கோ பேசுகிறேன். Marakkuma nenjam ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் துரோணா ராகவ் கேரக்டர் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. தீனா நல்லா பண்ணியிருக்காங்க. ஆஹ் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாரையும் திரும்ப ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போகிற ஒரு படமாக இது இருக்கும். ஏன்னா ஸ்கூல் ஞாபகங்கள்ன்றது எல்லாருக்கும் ஒரு நல்ல மெமரி. இந்த படம் அந்த மெமரியை கண்டிப்பாக கொண்டு செல்லும்னு நம்புகிறேன். நன்றி.
ஆஹ் Marakkuma nenjam படத்துக்கு வந்தேன். ரொம்ப சூப்பர் நல்லா இருந்துச்சு. ஆஹ் அப்புறம் முத்தழகன் சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணியிருக்காரு, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் அவருக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. முத்தழகன் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆஹ் இந்த படத்தில் ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவரோட ஃபேஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருக்காரு அவர். ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. So thank you so much.